எங்கும் வாசம் வீசும், காலமெல்லாம் வாய்கள் பேசும், அன்பு நபியே தங்கள் புகழை யா ரசூலல்லாஹ், தங்கு தடைகள் ஏதுமின்றி யா ரசூலல்லாஹ். நேர்வழியின் பேரொளியே, அறிவொளிகள் தந்த நபியே, காரிருளை நீக்கி தந்த யா ரசூலல்லாஹ், காலமெல்லாம் நன்றி சொல்வோம் யா ரசூலல்லாஹ். பூவை போன்று தங்கள் மேனி மேகம் போன்று வாரி தந்தீர், திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ், நேச நெஞ்சம் தாங்கிடுமா யா ரசூலல்லாஹ். அன்பு நெஞ்சம் தாயை மிஞ்சும் தாங்கள் தானே என்றும் தஞ்சம், கைவிடாமல் காத்திடுங்கள் யா ரசூலல்லாஹ், கண்மணியே ஈருலகில் யா ரசூலல்லாஹ். உள்ளம் வானம் போன்றதாகும், ஹவுலில் பானம் நாளை வேண்டும், பாலம் தாண்டும் நேரம் நபியே யா ரசூலல்லாஹ், வீழ்ந்திடாமல் சேர வேண்டும் யா ரசூலல்லாஹ். கடலலைகள் போன்று தாங்கள் புகழலைகள் என்றும் நெஞ்சில் ஆர்ப்பரிக்கும் ஓய்ந்திடாமல் யா ரசூலல்லாஹ், ஆயுளெல்லாம் ஆசையோடு யா ரசூலல்லாஹ். ஆண்டவனின் வேத நூலில் மாசகங்கள் தோறும் உங்கள் மாண்பைதானே பேசுகின்றான் யா ரசூலல்லாஹ், மாநபியை போற்றுகின்றான் யா ரசூலல்லாஹ். ஈச்சமர துண்டும் உங்கள் பிரிவு கண்டு வருந்தியதே, கற்களெல்லாம் வாழ்த்து சொல்லும் யா ரசூலல்லாஹ், நிழலுக்காக மேகம் வந்த யா ரசூலல்லாஹ். முழுமையான மார்க்கம் தந்தீர், எழுமையான மார்க்கம் தந்தீர், நல்லவர்கள் யாவருமே யா ரசூலல்லாஹ், தீன் வழியில் வாழுகின்றார் யா ரசூலல்லாஹ். தூதரின் புகழ் பாட வந்தேன், நாதன் அருள் நாடி வந்தேன், பாடி பாடி தீரவில்லை யா ரசூலல்லாஹ். தங்கள் புகழ் கீத வரிகள் யா ரசூலல்லாஹ், தங்கள் புகழ் கீத வரிகள் யா ரசூலல்லாஹ்.